கடந்த 2 நாட்களில் சமூக ஊடகங்களில் அதிகமாக பேசப்பட்ட ஒரு விடயம் என்னவென்றால், ரியாத்தைச் சேர்ந்த ஒரு குடும்பம் ஒரு பிரயாணம் மேற்கொண்டது. அந்த பிரயாணம் திடீரென்று அந்த பிரயாணத்திலே சென்றவர்கள் காணாமல் போனார்கள். குறிப்பாக கடந்த 2 நாட்களாகவே சவுதியைச் சேர்ந்த, அதாவது ரியாத் பகுதிகளில் இருந்து அதிகமான தேடுதல் பணியாளர்கள் இந்த குடும்பத்தை பாலைவனம் பூராகவும் தேடி அலைந்தார்கள். ஆனால் அந்த குடும்பம் கிடைக்கவே இல்லை. நேற்றைய தினம், கடந்த 2 நாட்களுக்கு பின்னரான காலப்பகுதியில் நேற்றைய தினம் அவர்கள் பாலைவனத்திலே என்ன செய்யப்பட்டிருக்கிறார்கள், கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அனைவரும் உயிரோடு இருந்திருக்கிறார்கள். அந்த குடும்பத்திடம் கேட்கப்பட்ட கேள்விகள் என்னவென்றால், எவ்வாறு கடந்த 2 நாட்களாக இந்த பாலைவனத்திலே நீங்கள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருந்தீர்கள் என்கிற ஒரு கேள்வியை கேட்டபோது அவர்கள் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு பதிலை சொல்லியிருந்தார்கள். ரேடியேட்டரிலே வரக்கூடிய தண்ணீரைத்தான் எங்களுடைய குடும்பம் அனைவரும் உபயோகித்து குடித்து கொண்டிருந்தோம். அதே சமயத்திலே பாலைவனத்திலே இருக்கக்கூடிய உயிருக்கு ஆபத்துகளை விளைவிக்காத சில செடிகளை உட்கொண்டுதான் எங்களுடைய உயிர்களை நாங்கள் கையில் பிடித்து வைத்திருக்கிறோம் என்கிற விடயங்களை அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். பத்திரமாக அவர்கள் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கவும் பட்டார்கள். காணொலிகளை தொடர்ந்து பல விமர்சனங்கள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. குறிப்பாக இவர்கள் கடந்த 2 நாட்கள் தான் சவுதி அரேபியாவினுடைய பாலைவனத்திலே நிர்கதியான ஒரு சூழ்நிலைகளில் மாட்டிக்கொண்டு தவித்தார்கள். ஏதோ ஒரு விடயத்தை உபயோகித்து அவர்கள் உயிரும் தப்பிக்கொண்டார்கள். ஆனால் காசாவிலே இருக்கக்கூடிய மக்களின் நிலைமைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வதற்காகவே இவ்வாறான சம்பவங்கள் குறிப்பாக அரபியர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்கிற ஒரு கருத்தையும் அவர்கள் சொல்லிய வண்ணம் இருக்கிறார்கள். காரணம், கடந்த ஒரு வருடமாகவே காசாவிலே போர் நடந்து கொண்டிருக்கிறது. சவுதி அரேபியா என்ன செய்திருக்கிறது இதுவரை என்கிற ஒரு கேள்விகள் எழுந்த வண்ணமே இருக்கிறது. குறிப்பாக வாய்ச்சொல் வீரர்களாகவே இந்த அரபு நாடுகள் இருக்கிறதே தவிர செயற்பாடுகளில் இதுவரை எந்தவித விடயங்களையும் மேற்கொள்ளவில்லை என்பதுதான் உண்மையான ஒரு விடயம்.